வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியிலிருந்து விரட்டப்பட்ட அனுர தரப்பினர் தமிழர்களுக்கு பாரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என ரஜீவன் எச்சரிக்கை. யாழில் கணிசமான பகுதிகளை அரசாங்கம் விடுவிக்கும். கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சந்திரசேகர் கருத்து. பகிடிவதையை தடுக்க தேசிய செயலணி உருவாக்கம். வன்முறை துன்புறுத்தல் குறித்தும் கவனம் செலுத்தும் என தெரிவிப்பு. பேருந்து கட்டணத்தை இரண்டு வீதத்தால் குறைக்க கோரும் அரசாங்கம். எதிர்ப்பு வெளியிடும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள். முருக பக்தர்கள் மாநாட்டினால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாதிப்பில்லை. அண்ணா பெரியார் விமர்சன காணொலி குறித்து வானதி கருத்து. ஈரான் அணுத்திட்டங்கள் பல தசாப்த காலம் பின்தள்ளப்பட்டுள்ளது. கசிந்த பென்டகனின் அறிக்கையை நிராகரிக்கும் ட்ரம்ப்.
இனி விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்ற நிலையில் இன்றைய போராட்டக் களத்திற்கு சென்ற தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மற்றும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் மக்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். தமிழ் தேச துரோகிகள் என விழித்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர்.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவுடன் தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்துள்ள நிலையில் சி வி கே சிவஞானத்தை டக்ளஸின் ஆதரவாளர் என போராட்டக் களத்தில் இருந்தவர்கள் கோஷம் எழுப்பியுள்ளனர். போராட்டக் களத்திற்கு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் C V K Sivagnanam மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தியடைந்து முரண்பட ஆரம்பித்துள்ளனர். இதனையடுத்து போராட்டக் களத்திலிருந்து C V K Sivagnanam மற்றும் சாணக்கியன் உள்ளிட்ட சிலர் வெளியேறிச் சென்றனர். இந்த நிலையில் போராட்டக் களத்திற்கு இன்று ஒரு மணியளவில் Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தி ஆகியோர் சென்றிருந்தனர். இதன்போது போராட்டக்காரர்கள் கடற்றொழில் அமைச்சர் மீது போத்தல்களால் எறிந்து விரட்டியடித்துள்ளதுடன் அவரது வாகனத்தின் மீதும் போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தியும் போராட்ட களத்திற்கு சென்றிருந்த வேளை அவரை சூழ்ந்து கொண்ட போராட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து அவரையும் விரட்டியடித்ததுடன் அவர் வெளியேறிச் சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி போராட்டக் களத்தில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை விரட்டியடித்தமை தமிழ் மக்களுக்கு பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தும் என அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளை வன்மையாக கண்டிப்பதாக குறிப்பிட்ட ரஜீவன் பாதிக்கப்பட போவது தமிழ் மக்களே எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நாங்கள் அந்த நிலவரங்களை சென்று மக்களோடு மக்களாக பார்க்க முற்பட்ட வேளையிலே இவர்கள் இவ்வாறான வேலையை செய்திருக்கின்றனர். ஆனால் உண்மையை பொறுத்தவரை நான் பார்த்தேன், மக்கள், உண்மையான மக்கள் அதை செய்யவில்லை. சிலர் சில கட்சிகள் அல்லது ஊடகங்கள் சம்பந்தமானவர்கள் தான் அதை அப்படியான செயல்பாட்டில் ஈடுபட்டதையும் நான் கண்டேன். எந்த கேள்வி என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்படி இந்த இந்த அரசாங்கம் வந்து ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக வந்திருக்கின்ற இந்த வேளையில இவர்கள் இப்படி செய்வது வந்து ஒரு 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 ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து செயல்படுகின்ற அந்த விடயத்துக்கு குந்தகம் விளைகின்ற செயல்பாடாக இருக்கும். இது தமிழ் மக்களுக்கு பெரிய பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றே நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் மக்கள் உண்மையிலேயே பாவம், அவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் அவர்களை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற சில கூட்டங்கள்லாம் இவ்வாறான செயல்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள். இன்றைய தினம் கூட அமைச்சர் அவர்கள் வந்திருந்த பொழுது அவரை கூட்டிக்கொண்டு போய் இந்த விஷயத்தை சொல்லி அவரை கொண்டு இந்த பாராளுமன்றத்திலே அல்ல அரசாங்கத்துக்கு உண்மை செய்தியை சொல்ல வச்சிருக்க வேண்டிய இந்த மக்கள் அவரை அடித்து கிடப்பதன் ஊடாக என்னத்தை காணப்போகின்றார்கள். இவ்வாறான செயல்களை விட்டுட்டு அனைவரையும் ஒன்றிணைத்து செயல்படுகின்ற நிலை இருந்தால்தான் தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு வரும் அல்லது ஏதாவது நம்பிக்கையான விடயங்கள் கிடைக்கும். அதை விட்டுட்டு தனித்தரப்பாக அல்லது குறுகிய லாபங்களுக்காக செயல்படுவது நான் நினைக்கிறேன் மிக மோசமான செயல்பாடாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
யாழில் விமான நிலையம் மற்றும் துறைமுகம் அமைந்திருக்கும் பகுதிகளை தவிர ஏனைய பகுதிகளை தமிழ் மக்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக sri lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற மாவட்ட கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
காணி விடயம் தொடர்பாக எங்களுடைய அரசாங்கம் மிகவும் தெளிவான பதில் ஒன்றை மக்களுக்கு சொல்லியிருக்கின்றது. இந்த காணி விடுவிக்கப்படும், விடுவிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருக்கின்ற வீதிகள் திறக்கப்பட்டது, காணிகள் விடுவிக்கப்பட்டது, மேலும் மேலும் விடுவிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அதன் போது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு கே கே எஸ் பிரதேசம் என்பது, பலாலி பிரதேசம் என்பது புதிய அபிவிருத்தி வலயமாக மாறி வருகின்ற பிரதேசம். அதே நேரத்தில் பாரிய சர்வதேச விமான நிலையம் வருகின்ற பிரதேசம். அந்த சர்வதேச விமான நிலையம் வருகையின் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கும் இங்கு இருக்கின்ற தமிழர்களுக்கும் பெருமையை சேர்க்கின்ற ஒரு திட்டம். அதே போன்று அவ்விடத்தில் இன்றைக்கு பாரிய தொழில்பேட்டை ஒன்று உருவாகுவதற்கான சகல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்ற நேரம். அந்த வேளையில் அந்த அந்த இடங்களுக்கு தேவையான, அதே நேரத்தில் விமான நிலையத்துக்கு தேவையான, இடங்கள் காணிகளை தவிர மற்ற காணிகள் அனைத்தையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம், எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மயிலிட்டி துறைமுகத்தில் அல்லது மயிலிட்டியில் கைவிட்டு சென்ற மக்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மை அந்த போராட்டம் உண்மையிலேயே அவர்களுடைய காணியை இழப்பதற்கு ஆக இழந்ததற்காக போராடுவார்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நானும் கூட நேரடியாக சென்றேன், பார்த்தேன். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை இன்றைக்கு முப்பத்தி ஏழு வருடங்களாக இருக்கின்ற பிரச்சனை நாங்கள் ஆட்சி பீடம் அமைக்கப்பட்ட ஆறே ஆறு மாதங்களே ஆகின்றது. இந்த ஆறு மாதங்களில் நாங்கள் அளவு கடந்த வேலைகள் செய்திருக்கின்றோம். அவைகளை பேசுவது குறைவாக இருப்பதன் காரணமாக மக்களுக்கு இவைகள் தெரியாத பிரச்சனைகளாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் எங்களுடைய வேலையை தொடர்ச்சியாக மக்கள் பக்கம் இருந்து கொண்டு மக்களுக்கு நன்மைகளையே செய்கின்ற நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம்.
இதேவேளை யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இன்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் மொத்த சனத்தொகையில் இருபத்தைந்து வீதமான மக்கள் கடற்றொழிலை மேற்கொள்ளும் நிலையில் பல்வேறு தரப்புகளூடாக கடற்றொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினை, சட்டவிரோத முறைகளை பயன்படுத்தி மீன்பிடித்தல், தென்னிலங்கை கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகள் குறித்து இன்றைய சந்திப்பில் முக்கியமாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனை தவிர மீன்பிடிக்கான இறங்கு துறைகளை புனரமைத்தல், மயிலிட்டி பருத்தித்துறை துறைமுக அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுத்தல் ஆகிய விடயங்கள் தொடர்பிலும் பிரதிநிதிகளின் கருத்துக்கள் பெறப்பட்டு கலந்துரையாடப்பட்டன. Sri Lanka கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதி அமைச்சர் ரத்ன கமகே, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், கடற்றொழில் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் யாழ்ப்பாண மாவட்ட உதவி பணிப்பாளர் சுதாகரன், அமைச்சின் செயலாளர், பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்கள், திணைக்கள அதிகாரிகள் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
Sri Lanka வின் தேசிய பேருந்து கட்டண கொள்கைக்கு ஏற்ப பேருந்து கட்டணத்தில் இரண்டு வீத குறைப்பை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு வரவிருக்கும் வருடாந்திர பேருந்து கட்டண திருத்தம் குறித்து விவாதிக்கும் வகையில் பேருந்து சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் போக்குவரத்து அமைச்சருக்கும் இடையில் இன்று இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த கட்டணம் குறைப்பு திட்டத்தை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் நிராகரித்துள்ளனர். இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் பகிடிவதை, துன்புறுத்தல் மற்றும் வன்முறையை ஒழிப்பதற்காக Sri Lanka வின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தேசிய செயலணியை நியமித்துள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அண்மையில் நடைபெற்ற கூட்டத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாதுகாப்பான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய கற்றல் சூழல்களை வளர்த்தெடுக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட முயற்சிகளின் ஒரு பகுதியாக அமைச்சின் செயலாளர் நலக கலுவாவ இந்த தேசிய செயலணியின் நியமனத்தை முறைப்படுத்தியுள்ளார். பகிடிவதை மட்டுமல்லாமல் சக மாணவர்கள் அல்லது நிறுவன அதிகாரிகளால் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களை பாதிக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் பல்வேறு வகையான வன்முறை மற்றும் துன்புறுத்தல்களையும் தடுப்பதற்கு தேசிய செயலணி நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறு பேர் கொண்ட இந்த தேசிய செயலணியில் கல்வியாளர்கள், சட்ட பிரதிநிதிகள், அமைச்சக அதிகாரிகள், மாணவ சங்க தலைவர்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சட்ட செயலாக்க நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். உயர்கல்வி வன்முறை மற்றும் துன்புறுத்தல்களை நிவர்த்தி செய்வதற்கான தேசிய கொள்கைகள் மற்றும் சட்ட கட்டமைப்புகளை உருவாக்குவதில் தேசிய செயலணி கவனம் செலுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்களை தடுப்பதற்கான நிறுவன வழிமுறைகளை முன்மொழிவதுடன் வன்முறையற்ற கல்வி கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கான தேசிய மூலோபாய திட்டத்தின் ஒரு பகுதியாக துரிதமாக பதிலளிக்கும் செயற்பாடுகளையும் விழிப்புணர்வு திட்டங்களும் முன்னெடுக்கப்படவுள்ளன. பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்கும் உளவியல் ரீதியான ஆதரவை வழங்குவதற்கும் அரசு மற்றும் அரசு சாராத நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயற்படவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியானது சம்பவங்களுக்கு பதில் நடவடிக்கையை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் மரியாதை, பாதுகாப்பு மற்றும் கண்ணியம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு கல்விச் சூழலை முன்கூட்டியே உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது எனவும் அமைச்சு மேலும் கூறியுள்ளது.
டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் தலைவர் அர்ஜுன் அலோசியஸை எதிர்வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் திகதி விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்ற அழைப்பாணை அனுப்பியுள்ளது. அனுராதபுரம் தலைமை நீதவான் மற்றும் மேலதிக மாவட்ட நீதிபதி நாலக சஞ்சீவ ஜெயசூரிய இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.
நொச்சியாகமவை தளமாக கொண்ட பிடிஜி விவசாய வணிக நிறுவனத்திற்குரிய தொகையை செலுத்தாமல் அதிகளவு சோளத்தை பெற்றதாக டபிள்யூ எம் மெண்டிஸ் மற்றும் நிறுவனத்தின் தலைவர் அர்ஜுன் அலோசியஸ் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐம்பத்தி ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பணத்தை தவறாக கையாண்டதன் மூலம் நம்பிக்கையை மீறியதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொண்டு வரும் விசாரணையின் முன்னேற்றத்தை அறிக்கையிடுமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரான வைத்தியர் மகேசி விஜயரத்ன பல நாட்களாக மூளைச்சாவடைந்த நோயாளிக்கு அறுவை சிகிச்சை செய்ததாக கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளி மூளைச்சாவு அடைந்ததாக அறிவித்து ஐந்து நாட்களின் பின்னர் இதயம் செயற்கையாக செயற்பட்டு வந்த நிலையில் ஒருவருக்கு இதுபோன்ற ஒரு அறுவை சிகிச்சை நடந்ததாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது.
மருந்துகளால் மட்டுமே சிகிச்சை அளிக்கக்கூடிய நோயாளிகளுக்கு தேவையற்ற அறுவை சிகிச்சைகளையும் குற்றம் சாட்டப்பட்ட வைத்திய நிபுணர் மகேஷி விஜயரத்ன செய்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரும் அவருக்கு நெருக்கமான இருவரும் நேற்று அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் மருத்துவரையும் ஏனைய இரண்டு சந்தேக நபர்களையும் ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விசேட வைத்திய நிபுணர் மகேசி விஜயரத்ன தாம் இணைந்த ஒரு தனியார் நிறுவனம் மூலம் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள உபகரணங்களை நோயாளிக்கு ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாவிற்கு விற்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு முன்னூறு மில்லியனுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டதாக குற்றம் சாட்டிய லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசேட வைத்திய நிபுணர் அதிகாரப்பூர்வ மருத்துவமனை நடைமுறைகள் மூலம் அறுவை சிகிச்சை பொருட்களை வழங்காமல் பொதுச்சேவை கொள்முதல்கள் விதிகளை மீறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்கள் அவரது தனியார் நிறுவனம் மூலம் சுமார் முன்னூறு நோயாளிகளுக்கு விற்கப்பட்டமை தகவல் கிடைத்துள்ளதாகவும் ஆணைக்குழு கூறியுள்ளது. இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து குறைந்தது எழுபத்தேழு நோயாளிகள் நிதி இழப்பீடுகளை சந்தித்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தொலைபேசி மூலம் மேலதிகமாக தொன்னூற்றி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தென்னாப்பிரிக்க நாட்டவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மூன்று குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதை அடுத்து நீர்கொழும்பு உயர் நீதிமன்றம் இன்று இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கைது செய்யப்பட்ட தென்னாப்பிரிக்க நாட்டவருக்கு எதிராக சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த குற்றப்பத்திரிகையின் பிரகாரம் ஆபத்தான போதைப் பொருளை வைத்திருந்தமை, கடத்தியமை மற்றும் இறக்குமதி செய்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக காணப்பட்ட தென்னாப்பிரிக்க நாட்டவரின் மீது ஆயுள் தண்டனை விதித்து நீர்கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி கவிந்திர நாணயக்கார உத்தரவிட்டார். மூன்று குற்றச்சாட்டுகளுக்கான தண்டனைகளையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்கவும் நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார்.
சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டினால் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக கூட்டணிக்கிடையில் எந்தவொரு பிரச்சினையும் ஏற்படவில்லை என தமிழ்நாட்டின் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். தமக்கிடையிலான கூட்டணி சிறப்பாக உள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
கோவை பீளமேட்டில் உள்ள பாஜக அலுவலகத்தில் இன்று அவசர நிலை நடைமுறைப்படுத்தப்பட்டு ஐம்பது ஆண்டு நிறைவு தின நிகழ்ச்சி இடம்பெற்றது. இதையொட்டி நடந்த நிழற்பட கண்காட்சியை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் மற்றும் அண்ணாவை விமர்சித்து காணொலி வெளியிட்டமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. கூட்டணி ஆட்சி குறித்து அமித்ஷா தெளிவாக பேசிவிட்டார் எனவும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்குகின்றது எனவும் வானதி ஸ்ரீனிவாசன் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சி அகற்றப்படுவது உறுதி என கூறியுள்ள அவர், இன்று திமுக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள போதிலும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட காலகட்டத்திலேயே இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினர் கொடுமைகளை அனுபவித்தார்கள் எனவும் கூறியுள்ளார். அரசியல் கட்சியினர் சிறைகளில் மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள் எனவும் கடந்த கால வரலாற்றை மறக்கக்கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவசர நிலையை பிரகடனம் செய்வதற்காக காங்கிரஸ் கட்சி இதுவரை மன்னிப்பு கேட்கவில்லை எனவும் வானதி ஸ்ரீனிவாசன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவின் தாக்குதல்களில் ஈரானின் அணு திட்டங்கள் பல தசாப்தங்கள் பின்னோக்கி சென்றுள்ளதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல்களில் ஈரான் அணுத்திட்ட வசதிகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அளவான சேதங்களை ஏற்பட்டதாக உளவுத்துறை அறிக்கை வெளியாகியுள்ள பின்னணியில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
ஈரானின் அணுத்திட்ட வசதிகள் மீதான தாக்குதல்கள் குறித்து அமெரிக்க பாதுகாப்பு தலைமையகமான பென்டகன் தயாரித்த அறிக்கை ஊடகங்களுக்கு கசிந்துள்ளது. இந்த தாக்குதல்கள் மூலம் ஈரானின் அணுத்திட்டங்களை சில மாதங்கள் வரையே பின்னகர்த்த முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவின் தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி தளங்களை முற்றுமுழுதாக அழித்துவிட்டதாக நேட்டோ உச்சி மாநாட்டில் உரையாற்றிய போது டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தமது நாட்டின் தாக்குதல்களை போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறியுள்ள அவர், ஈரான் இஸ்ரேல் மோதலானது பாடசாலை குழந்தைகளுக்கு இடையிலானதை போன்றது எனவும் அவர் கூறியுள்ளார். ஈரான் போரை விடுத்து காசா போருக்கு தீர்வொன்றை காண்பதில் பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டு வருவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரானுக்கு சென்று அணுத்திட்டங்கள் தொடர்பாக கண்காணிப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதே தமது முதன்மையான நோக்கம் என ஐநா அணுசக்தி முகவர் அமைப்பின் தலைவர் ரஃபேல் கிரோசி கூறியுள்ளார். எனினும் இது எளிதான காரியமாக இருக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜதந்திர தீர்வுக்கான வாய்ப்பு இருந்த போதிலும் அந்த வாய்ப்பு தவறவிடப்பட்டுள்ளதாகவும் ரஃபேல் குரோசி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியிலிருந்து விரட்டப்பட்ட அனுர தரப்பினர் தமிழர்களுக்கு பாரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என ரஜீவன் எச்சரிக்கை. யாழில் கணிசமான பகுதிகளை அரசாங்கம் விடுவிக்கும். கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சந்திரசேகர் கருத்து. பகிடிவதையை தடுக்க தேசிய செயலணி உருவாக்கம். வன்முறை துன்புறுத்தல் குறித்தும் கவனம் செலுத்தும் என தெரிவிப்பு. பேருந்து கட்டணத்தை இரண்டு வீதத்தால் குறைக்க கோரும் அரசாங்கம். எதிர்ப்பு வெளியிடும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள். முருக பக்தர்கள் மாநாட்டினால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாதிப்பில்லை. அண்ணா பெரியார் விமர்சன காணொலி குறித்து வானதி கருத்து. ஈரான் அணுத்திட்டங்கள் பல தசாப்த காலம் பின்தள்ளப்பட்டுள்ளது. கசிந்த பென்டகனின் அறிக்கையை நிராகரிக்கும் ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.